இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த பிப்ரவரி மாதம் என்ன பலன் எப்படி இருக்குங்கிறத செக்மெண்ட் வைஸா நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் உங்களுடைய எண்ண உணர்வுகள், செயல், சிந்தனைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதனான செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல உச்ச பலத்தோட வலிமையா இருக்கார். அப்ப ராசிநாதன் ஸ்ட்ராங்கா இருக்காருன்னு அர்த்தம். அப்போ மூன்றாம் இடத்துல இருந்து நேர பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ ஒரு பாக்கியத்தை அடைவதற்குண்டான அத்தனை முயற்சிகளும் இந்த பிப்ரவரி மாதம் எடுப்பீங்க. அப்போ மூன்றாம் இடம் என்பது தைரியம். தைரியத்தோட செயல்படுவீங்க. வீரியத்தோட தெம்பாக எதையும் சாதிக்கணும் என்கின்ற உத்வேகம் மேலோங்கி இருக்கும் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு. ஏன்னா உங்களுடைய மிகப்பெரிய ஒரு பலமே பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாயை போன்ற டக்குன்னு கோபம் வரும், அது ஒரு விஷயம். பட் வேகமாக விரைவாக செய்யணுங்கிற அந்த துடிப்பு, தன்னம்பிக்கை அதிகமா இருக்கும். அதுவும் பாருங்க, இந்த மாதம் தன்னம்பிக்கைக்கு காரக கிரகமான சூரியனோட சேர்ந்திருக்கு. அப்போ இரண்டு உஷ்ண கிரகங்கள் இணைந்திருக்கு. அப்போ என்ன ஒரு நெகட்டிவ்னா டக்குன்னு கோபப்படுவீங்க. வேலையில் இருக்கிறீங்கன்னா ஏதாவது உங்க கௌரவத்துக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா டக்குன்னு வேலை வேண்டாம் ஒண்ணு வேண்டாம்னு எழுதி கொடுத்துட்டு வரக்கூடிய அமைப்புகளை உருவாக்கிறோம். ஸோ இந்த இடத்துல மட்டும் அந்த கோபத்தை ஆக்ரோஷத்தை மட்டும் தடை, அதாவது கூடாது அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கோங்க. செவ்வாய் சூரியன் சேரும்போது என்ன, வேலையை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள், வேலையில அதிகாரம் கிடைக்கக்கூடிய தன்மைகள், அட்மினிஸ்ட்ரேஷன், நிர்வாக திறமை, அரசியல் என்ட்ரி ஆகிறது. ஸோ இதை போன்ற எண்ணங்கள், செயல்பாடுகள் உங்க ஆழ் மனதுல அதிகமாக தோன்றும். ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் போயிடணுங்கிற அந்த துணிச்சல், அந்த ஆர்வம், செயல்பாடுகள் இந்த மாதம் அதிகமாக இருக்கும். ஏன்னா சூரியனோட சேர்ந்திருக்கார், பத்தாம் அதிபதியோட உங்க ராசி அதிபதி இணைந்து பெற்றிருக்குது. ஸோ இதெல்லாமே நல்ல ஒரு தன்மை. அப்போ பிரயாணங்கள் இருக்குமான்னு கேட்டால் உண்டு. சிறு தூர பிரயாணங்கள். நீங்க போய் மூன்றாம் இடத்துல இருக்கு, ஒன்பதாம் இடத்தை பார்க்குது. சிறு தூர பிரயாணங்கள் மூலமாக அனுகூலம், ஆதாயம். கண்டிப்பா ஒரு டிராவலுங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தும். அதை உறவு ரீதியாகவோ அல்லது உத்தியோக ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ எப்படியோ ஒன்று குடும்ப ரீதியாகவும் வெளியில போகக்கூடிய அமைப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உருவாக்கும்.
பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதாரம் அப்படின்னாலே குருவும் சுக்கிரனும் பார்க்கணும். அப்போ சுக்கிரனோட குரு எப்படி ஒரு காம்பினேஷன், குரு சுக்கிரனை பார்க்குது, ஏதோ ஒரு வகையில பார்க்குது. அப்போ பொருளாதாரத்துக்கு பிரச்சனை இருக்காது அப்படிங்கிறது அமைப்பு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்தை குருவே பார்க்கிறார். தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் தனது எட்டாவது வீட்டிலிருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ பணம் உங்களுக்கு வந்து சேரும். மறைமுகமாக ஏதாவது ஒரு ரூபத்திலிருந்து மறைந்துள்ள பணம் உங்களுக்கு வரணுங்கிறது அமைப்பு. கொடுத்து வைத்த ரொம்ப நாள் வரலைங்கிற பணம் வரக்கூடிய வாய்ப்புகள். ஸோ இப்படி மறைந்துள்ள பணம் உங்களுக்கு வருவதற்கான அத்தனை அம்சங்களையும் கொடுக்கிறது. சார், வீடு வண்டி வாகனங்கள்லாம் வாங்குவதற்கு உகந்ததாக இருக்குமா இந்த மாதம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாலாம் இடத்துல சுக்கிரன் உட்கார்ந்துருக்கு. வாகனத்துக்கு காரக கிரகமான சுக்கிரன் நான்காம் இடத்துல, செவ்வாயும் போய் அங்கே உட்கார போற நாலாம் இடத்துல உட்காருது. அப்ப கண்டிப்பாக வாகனங்கள் வாங்கிக்கலாம். அதுவும் பிரம்மாண்டமாக பெருசா ஒரு வீடு கட்டணும்னா பெருசா கட்டணும்னு நினைப்பீங்க. இப்போ இப்போ உங்க என்ன ஓட்டத்தில் ஓடிக்கொண்டிருக்கும். அங்க ராகு இருக்கு, பிரம்மாண்டமாக பெரிதாக கட்டணும். ஒரு வீடு வாங்கினாலும் பெருசா இருக்கணும், விசாலமாக இருக்கணும். ஒரு ஒரு ஆசைங்கிறது பெரிய அளவுல இருக்குங்கிறது காமிக்குது. ஸோ வாங்குறவங்க நிச்சயமாக வாங்கி கொள்ளலாம். ஆனா ராகு இருக்கிறதுனால செவ்வாய் ராகு சேரும்போது அந்த இடத்தை வாங்கும் பொழுது ஏதாவது வில்லங்கம் இருக்கா? ஏன்னா ராகுங்கிறது ஒரு பாவ கிரகம் அங்க இருக்கு, ஒரு பிரச்சனை. அப்போ ஒரு பிரச்சனை கொடுக்கும். அப்ப நீங்க வாங்கக்கூடிய இடத்துல ஒரு பிரச்சனை இருக்குதுங்கிறது காமிக்குது. அப்ப என்னன்னா செக் பண்ணணும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணணுங்கிறது மட்டும் ஞாபகத்துல வச்சுட்டா போதும். மற்றபடி வாங்குறங்கள் வாங்குவது, வீடு வாங்குவது, இடம் வாங்குவது, புதன் அங்க இருக்கார். புதனுங்கிறது ஆஹ் சும்மா ஒரு இடத்த வாங்கி போடுறது. ஸோ இதெல்லாமே ஆஹ் கண்டிப்பாக உண்டு. ஒரு காலி நிலம் வாங்கி போடணும், அது புதன் அங்க இருக்கார். புதன்னாலே காலி நிலம். ஸோ காலி இடம் வாங்குவது, ஸோ இதெல்லாமே இங்கே சிறப்பாக இருக்கு. சுக்கிரன் அழகான ஒரு ஒரு லக்ஸுரியான அந்த இடத்துல ஒரு வீடு கட்டுறது. ஸோ இந்த அமைப்புகள் எல்லாம் சிறப்பு பெறுகிறது. சனி பகவான் அஞ்சாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான் அங்கு அமர்ந்திருக்கார்.
அப்போ பூர்வீகத்தில் ஒரு கசப்பு வர மாதிரியான ஒரு நிகழ்வுக்கு செல்லக்கூடாது. ஏன்னா சனியனால இங்க கசப்பு, ஏதோ ஒரு கசப்பு, பூர்வீகத்துல ஒரு கசப்பு, குழந்தை நினைச்சு ஒரு வருத்தம், குழந்தை உங்களை விட்டு வெளியில போய் படிக்குது. ஸோ அந்த குழந்தை நினைத்து ஒரு சின்ன வருத்தம் என்பது கண்டிப்பாக விருச்சிக ராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்தும். இப்போ அட் பிரசன்ட் குழந்தை என் பேச்சை கேட்கறது இல்லை, ஏன்னா அஞ்சுக்குரியவன் போய் எட்டுல உட்கார்ந்துருக்கார், காதலுக்கு போகுது, காதல்ல என் பேச்சை கேட்கல. ஸோ எப்படியாவது ஒன்று குழந்தைகளை நினைத்து ஒரு சின்ன வருத்தம் என்பது நிச்சயமாக உண்டு. இது எப்போ சரியாகும்னு இந்த வருடத்தினுடைய, அதாவது இந்த மே ஜூன்ல எல்லாம் சரியாயிரும். குழந்தைகளை நினைத்து யாரெல்லாம் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக இந்த மா இந்த வருடம், அதாவது மிட்ல இருந்தே சரியாயிரும்னு அர்த்தம். அப்ப என்னன்னா குழந்தைகளுக்கு அன்பையும் பாசத்தையும் கனிவையும் செலுத்தணும் அப்படிங்கறத மைண்ட்ல வச்சுட்டா போதும். திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா? இனிதே நடக்குமா? நிச்சயமாக நடக்கும். திருமணம் கைகூடும். ஆனா திருமணம் ஏற்கனவே திருமணம் ஆனவர்கள் கணவன் மனைவி, ஏன்னா செவ்வாய் சுக்கிரன் இந்த இரண்டு பேருக்கும் மேல அந்த செவ்வாய் சுக்கிரன்ல கூடவே ராகு இணைகிறது. அப்போ சண்டை வருவதற்கான, ராகுனால இங்க ஒரு பிரச்சனை தான் வச்சுங்களேன், உறவுகளில் ஒரு பிரச்சனை, பொருளாதாரத்தில் பிரச்சனை இல்லை, உறவு சார்ந்த அன்னோனியம் சார்ந்த விஷயத்துல ஒரு பிரச்சனை வருவதற்கு, அது மூன்றாம் நபர்களால் வருவதற்கான வாய்ப்புகள், அதற்கு இடம் கொடுக்க வேண்டாம் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். குரு பகவான் அங்க எட்டுல இருக்கார். எட்டாம் இடத்திலிருந்து தனது ஐந்தாம் பார்வையாக பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்தை பார்க்குது, வெளிநாட்டு ஸ்தானத்தை பார்க்குது. அப்ப விருச்சிக ராசி என்பவர்கள் யாரெல்லாம் வெளிநாடு செல்லணும், வெளி மாநிலத்துக்கு செல்லணும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். ஸோ வெளிநாட்டு தொடர்புகள், வெளிநாடு செல்வதற்கும் வெளிநாட்டில் வேலை பார்ப்பதற்கும் அல்லது வெளிநாட்டு கம்பெனியில வேலை பார்ப்பதற்கும் இதெல்லாமே ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக உருவாக்கும். அதுல மாற்று கருத்து என்பது இல்லை. அப்போ வெளிநாட்டு முயற்சிகள் சக்சஸ் கொடுக்கும், வெளிநாட்டு தொடர்புகள் கை கொடுக்கும், வெளிநாட்டு நண்பர்கள் உங்களுக்கு கை கொடுப்பார்கள், அந்நிய மதத்தினர் சார்ந்த விஷயத்தில் சிறப்பு தரும், குழந்தை பாக்கியம் பெற்று தரும். அது குழந்தை பாக்கியத்தில் குறிப்பாக செயற்கை முறையில் கருவூட்டல். ஏன்னா குரு ராகுவை பார்க்கிறார். அப்ப ரொம்ப நாளா ஒரு இரண்டு வருடங்கள், மூன்று வருடங்கள், ஐந்து வருடங்கள் குழந்தை இல்லாதவர்கள் இப்போ நான் ஒரு செயற்கை முறையில ஒரு குழந்தை பாக்கியத்தை பெற்றுக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் சக்சஸ். ஏன்னா குரு வக்ரமாகி குருவை பார்க்கிறார். அப்போ அதுல பிடிவாத தன்மையோட செயல்படுத்தக்கூடிய அமைப்புகளை உருவாக்கிறோம்.
இந்த விருச்சிக ராசி என்பர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த அதிகாரம் சம்பந்தப்பட்ட சீருடை அணிந்து பணியாற்றி கொடுக்கக்கூடிய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொசிஷனில் கண்டிப்பாக இருப்பாங்க. நிறைய பேர் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு போகணுங்கிற எண்ணங்கள் இருக்கும். அதெல்லாம் சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அரசியலில் என்ட்ரி ஆகக்கூடிய அமைப்புகள், அரசு பணிகள், அரசு ஒப்பந்தங்கள், அரசு சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் ஆதாயம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள், இதெல்லாம் சிறப்பு பெறும். ஏன் சொல்றேன்னா, சூரியன் பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி சரியா போய் எங்க கும்பத்தில் அமர்ந்து கொண்டு தன் வீட்டை பார்க்கிறார், பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப அரசாங்கம், அரசு, அட்மினிஸ்ட்ரேஷன், தலைமை பண்பு, நிர்வாகத்தன்மை, எம்பிஏ படிக்கிறது, ஸோ இந்த மாதிரி அந்த தன்மைகள் அத்தனையும் சிறப்பு பெறும். கௌரவம், பதவி, அந்த கௌரவம் பதவி இந்த ரெண்டும் கிடைக்கக்கூடிய அமைப்புகளுங்கிறது இந்த விருச்சிகத்துக்கு சிறப்பாக அமைகிறது.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.